Hi friends, welcome back to our channel. ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனலில் வீடியோலேயே ஒரு வீடியோ போட்டிருப்பேன். என்னன்னு கேட்குறீங்களா? ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட மோடிஜி அவர்களை வந்து கேலி சித்திரமாக வடிவமைச்ச ஒரு கார்ட்டூன் வெளியிட்ட மிகப்பெரிய மீடியா நெட்வொர்க்கான விகடன் வெப்சைட்டை வந்து அரசு வந்து பார்த்திங்க அப்படின்னா முடக்கியிருக்காங்க. அந்த விஷயத்தை வந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனலில் வீடியோவாக போட்டிருந்தோம். அதை தொடர்ந்து வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி விகடனோட வால் போஸ்டரை ஒரு பயங்கரமான கே கார்ட்டூன் வந்து இருந்தது. அதை பார்த்தோன்னே நான் பயங்கரமாக இம்ப்ரெஸ் ஆகிட்டேன். இம்ப்ரெஸ் ஆகிட்டேன்னு சொல்கிறத விட வந்து நம்ம இந்த விஷயத்துலேருந்து நிறைய கற்றுக்கணும். அந்த ஜூனியர் விகடன் வெளியிட்ட முதல் கார்ட்டூன் என்ன அப்படின்னா, நம்மளோட யூஎஸில் அத்துமீறி நுழைஞ்ச தமிழர் இந்தியர்கள் எல்லாரையுமே வந்து விலங்கிட்டு கொண்டு வராங்க. அதை வந்து ஒரு கேலி சித்திரமாக வந்து கா விகடன் வந்து ரெடி பண்ணாங்க. அதில் வந்து ட்ரம்ப், அமெரிக்கா அதிபர் ட்ரம்ப் பக்கத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம பிரதமர் மோடிஜி அவர்கள் விலங்கு போட்டு கையில் வந்து விலங்குகள் கட்டி இருக்கிற மாதிரி ஒரு விஷயங்கள் வந்து கார்ட்டூனில் வெளிவந்தது. அதுக்காக வந்து அந்த மிகப்பெரிய வெப்சைட்டையே வந்து முடக்கிட்டாங்க. இந்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, கேலி சித்திரம் அப்படின்றது ஒருத்தரை வந்து சுருக்குன்னு சொல்லி காட்டுற ஒரு விஷயம்தான். அந்த விஷயம் வந்து பல டைம் வந்து நம்மளோட தமிழ்நாட்டில் வந்து தொடர்ந்துக்கிட்டே வருது. இந்த மட் மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு தெரிஞ்சு முதல் முதல்ல ஒரு கேலி சித்திரம் வெளியிட்டதுக்காக ஒரு வெப்சைட்டையே, மிகப்பெரிய மீடியா வெப்சைட்டையே பிளாக் பண்ண ஒரு செய்தி வந்து இதுவாக தான் இருக்கும். இந்தியா முழு இந்தியா முழுக்க சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இது எங்கேருந்து ஆரம்பிக்குது அப்படின்னா, நம்ம எல்லாருமே ஒரு விஷயத்த ஒருத்தவங்ககிட்ட கருத்தை சுட்டி காட்டினா அவங்க கோச்சிப்பாங்க. அந்த ஒரு சமூகம் தான் இன்னுமே நிலவிட்டுருக்கு. என்ன தான் டெக்னாலஜி வளர்ந்தாலும் ஒருத்தவங்க ஒரு கருத்து சொல்கிறாங்கன்னா அதை ஏற்றுக்கிற மனப்பான்மை நம்மளுக்கு இன்னுமே வரலை. அதுதான் இதுக்கு காரணமாக இருக்குது. இதுவே ஐரோப்பிய சமூகத்தை நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா அவங்க வந்து அவங்க இந்த மாதிரி கருத்துக்களை வந்து அவங்க வரவேற்கிறாங்க. ஏ இன்னொருத்தவங்க வந்து அவங்கள பற்றி கருத்து சொல்கிற சொல்கிறத வந்து அவங்க வரவேற்கிறாங்க, அதை ஆதரிக்கிறாங்க. அது வந்து கருத்துரிமைக்கு வந்து மிகவும் வந்து ஆதரவாக இருக்குது. என்ன தான் ஒரு விஷயம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து டெமோக்ராட்டிக் கண்ட்ரி கண்ட்ரின்னு சொல்லிக்கிட்டாலுமே இன்னுமே நம்மளோட கருத்துக்களை வந்து சுதந்திரமாக எடுத்து வைக்கிறதுக்கு நிறைய கஷ்டங்கள் நம்ம பட வேண்டியதாக இருக்குது. ஸோ இதுதான் வந்து இந்த ஒரு விஷயத்தில் இருக்குது. இந்த ஒரு வால் போஸ்டர் எல் இந்த வால் போஸ்டர்லேயே நம்மளோட இந்தியாவில் இருக்கிற மொத்த தலைவர்கள், நம்ம தமிழ்நாட்டு தலைவர்கள் எல்லாரையுமே வந்து கேலி செய்யும் விதமாக இந்த கார்ட்டூன் அமைஞ்சிருக்கு. இது எல்லாமே கருத்துரிமைக்கு வந்து ஒரு தூண்டுகோலாக அமையும். அது மட்டும் இல்லாமல் கார்ட்டூன் வரையணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த செய்தியை பற்றி நீங்கள் நினைக்கிறீங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.